ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கும் சித்த வைத்திய ஆர்வலர்கள் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அடியேன் ஆத்ம வணக்கம். சேலத்திலிருந்து ஸ்ரீஅகத்தியர் பிரபு. நம்ம பார்க்குறது சுண்ணங்களை ஊதுறதுக்கு ஒரு உலைக்களம். இந்த உலைக்களத்தை நமக்கு செய்து கொடுத்த முத்து ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உலைக்களம் பெரிய பெரிய சுண்ணங்கள் ஊதும்போது, வில்லைகள் எல்லாம் வச்சு ஊதும்போது சிரமம் இல்லாமல் இருக்கும். எல்லா சுண்ணங்களும் இதில் வச்சு ஊதிக்கலாம். நம்ம வந்து ஒரு ஒரு இருபது கிலோ கறி கொட்டினாலும் ஊதுகிற அளவுக்கு இந்த உலைக்களம் ஆங்கில்லையே செஞ்சுருக்கு. அந்த கீழே இருக்க அந்த ட்ரம்மு ரெண்டு பேர் இல்லாமல் தூக்க முடியாது. அந்த ட்ரம்மு நகராத அளவுக்கு நாலு பக்கம் கிளாம்பு கொடுத்துருக்கு. அதே மாதிரி அந்த கிளாம்புக்கு ஒட்டின மாதிரி ஒரு சின்ன பிட்டு இருக்குது. இது நம்ம செட் பண்ணி வச்சுட்டு ஊதும் போது ஒரு ஒரு சின்ன அசைவு கூட இருக்காது. ரெண்டாவது நிலத்துலையும் ஹீட் இறங்காது. அந்த அளவுக்கு கீழே ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கு. இது வந்து முப்பத்தி அஞ்சு மோட்டர். அந்த முப்பத்தஞ்சு மோட்டரில் நம்ம ஊதுறோம். இப்போ நம்ம வந்து இதில் ஊதுறது மொத மொத படிகார சுண்ணம். பாருங்கள் எவ்வளோ மொத்தமாக இருக்குது ஆங்கிள், ஒன்றுமே ஆகாது. நம்ம மண்ணில் செஞ்சாலும் எதில் செஞ்சாலும் அது தொந்தரவு தான். அதேமாரி பக்கெட்டில் வச்சு முன்ன கறி அடுப்பு வச்சுருந்தோம். அப்புறம் மண்ஜாடியில் வச்சுட்டு எல்லாம் சிரமப்பட்டுட்டு இருந்தோம். அந்த முத்து ஐயா தான் இது மாதிரி செஞ்சு கொடுத்தாரு. அவருக்கு இந்த நேரத்தில் மலேசியா ஐயா அவருக்கு எத்தனை கோடி நன்றி சொன்னாலும் போகிறோம். அந்த சுண்ணம் வந்து கடுங்காரமாக வந்திருக்கு. இந்த சுண்ணத்தை மஞ்சளுக்கு போட்டு பார்ப்போம். போட்ட உடனே செவக்கும் பாருங்கள், போட்ட உடனே செவந்துருச்சு. செக்க செவேர்னு உணிரத்த அளவுக்கு செவ செவந்துடும். கை வச்சு கூட இன்னும் பாருங்கள், இந்த சுண்ணம் சரியாக கூட கலக்கல, ஆனால் அது செகப்பாகிடுச்சு பாருங்கள். படிகார சுண்ணம், கடுங்கார சுண்ணம், இதை ரெண்டு வெடியுப்பு சுண்ணம் செய்யலாம்.
ஐயா அவர்களுக்கு, முத்து ஐயாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து, மேலும் இன்னொரு அன்பருக்கும் நன்றி தெரிவிக்கணும். அது என்னென்னா, யூடியூப் வெங்கட்ராமன் ஐயா அவருடைய யூடியூப் பக்கத்தில் இதை பதிவு பண்ணியிருந்தார், இந்த மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு. அதை பார்த்து தான் நான் இது மாதிரி செஞ்சேன். இது எனக்காக தோணின அறிவு கிடையாது. ஐயாட்டிருந்து கடன் வாங்கினது தான். ஐயா செஞ்சுருப்பார் ரொம்ப சிறப்பாக, வண்டியெல்லாம் வச்சு செஞ்சுருப்பார். நம்ம தூக்குற மாதிரி செஞ்சுருக்கோம். அந்த பைப்பையே அந்த காதுக்குள்ளே விட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் தூக்குற அளவுக்கு செஞ்சுருக்கு. இது என்ன விரிவாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா வெங்கட்ராமன் ஐயா யூடியூப் பக்கத்தில் பாருங்கள், நல்லா சிறப்பாக அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். மீண்டும் ஒரு முறை நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கும் முத்துசாமி ஐயா இதை செய்து கொடுத்தவருக்கும் எனது கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஐயா வாழையடி வாழையாக சிறப்பாக வாழ வேண்டுமென வள்ளல் பெருமானையும் அகத்தி பெருமானையும் வணங்குகிறேன்.
என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ, என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ.
நன்றி.
மன்னநாதர் அம்பலவர் வந்தார் வந்தார் என்று திருச்சின்னநாதம் எண்ணிருந்து செவிகளிலுள் சொன்னதே.